மீனராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். ஐப்பசியில் அதிரடியான மாற்றங்கள், திருப்பங்கள், ஐஸ்வர்யங்கள் அமோகமாக பெறக்கூடியது மீனம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மாத ஆரம்பமே இவங்களுக்கு வந்து குருவின் அதிசார பெயர்ச்சி பல அற்புதமான மாற்றங்களை தரவிருக்கிறது. அது கூடவே மாத கிரகங்களும் அவங்களுக்கு சிறப்பாக வந்து நகர்வு வந்து அருமையாக இருக்குது அப்படின்னு லக்னத்திலேயே சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு இப்போ 4ல இருந்து 5க்கு அதிசார பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே வந்து நமக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் 3 8 கூடியவர் நீசம் அடைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்பான நிகழ்வு தான் அப்படின்னு சொல்லலாம். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை 7ம் 8ம் நம்மளுக்கு பரிவர்த்தனை ஆகி இருக்கும்போது இது வரைக்கும் நான் வந்து ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடல, நான் வந்து நல்லா தூங்கலை, இந்த ஏழரை சனினால நல்ல மன வருத்தம், வலி, ரொம்ப கஷ்டம், ஒரு வந்து ஒரு டிப்ரெஷன் ஆளாயிட்டேன், ஒரு ஆங்ஸைட்டி, சொல்லலா துயரம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதை வந்து போக்கி கொடுக்க இந்த பரிவர்த்தனை ரொம்ப சிறப்பாக ஆப்டாக வேலை பார்த்துரும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் என்ன பண்ணோம், மாத ஆரம்பத்தில் ஒரு வாரத்தில் 8ல் உட்காந்துருக்கோம். நான் எவ்வளோ குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து பண்ணேன், ஆனால் வந்து எனக்கு வந்து அசிங்க அவமானம் தாமா மிஞ்சிச்சு அப்படின்றவங்களுக்கெல்லாம் மாத பிற்பகுதி உங்களுக்கு வந்து ஆறுதலையும் அதிர்ஷ்டத்தையும் அமோகமான பலனையும் தரவிருக்குது. அப்படி என்ன ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய குரு 11ஆம் இடத்தை வந்து சிறப்பாக பார்த்து உங்களுக்கு ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ 9 11 ராசியை பார்க்கும்பொழுது மீனத்திற்கு அடித்தது ஜாக்பாட்டு, அடித்தது வந்து அபூர்வமான ஒரு அதிசயமான அற்புதமான மாற்றங்கள், திருப்பங்கள், ஏற்றங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஐப்பசி மாதம் நடைபெறவிருக்க பலன்களை வந்து காணவிருக்கிறோம். கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து யாருக்கு வந்து இந்த மாதம் வந்து ஐஸ்வர்யம் பெருகப் போகுது, சாதக பாதக பலன்களை பெறப்போகிறவர்கள் யாருன்னு பார்க்கவிருக்கிறோம். ஐப்பசி மாதம் என்பது நமக்கு Oct 18 முதல் நவம்பர் 16 வரை உள்ள காலங்கள் எடுத்துக்கலாம். சூரியன் வந்து கன்னியிலிருந்து துலாமிற்கு பயிற்சி ஆவதை தான் வந்து நம்ம ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். 12 ராசிக்கும் தெளிவான பலன்களை காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போலாம் வாங்க. மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். ஐப்பசியில் அதிரடியான மாற்றங்கள், திருப்பங்கள், ஐஸ்வர்யங்கள் அமோகமாக பெறக்கூடியது மீனம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மாத ஆரம்பமே இவங்களுக்கு வந்து குருவின் அதிசார பெயர்ச்சி பல அற்புதமான மாற்றங்களை தரவிருக்கிறது. அது கூடவே மாத கிரகங்களும் அவங்களுக்கு சிறப்பாக வந்து நகர்வு வந்து அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய சிக்கல்கள், நிறைய தடை தாமதங்கள், நிறைய டிப்ரெஷன், நிறைய வந்து ஒரு இக்கட்டான சூழல். குடும்பத்தில் யாருக்கு நல்லது செஞ்சாலுமே அதில் வாங்கி கட்டிக்கிட்டோம். நிறைய நிறைய நல்லது பண்ணியிருக்கிறோம். ஒரு சின்ன ஒரு கோவப்பட்டால் கூட அந்த கோவப்பட்டு சொன்ன சொல் தாமா இருந்து கொண்டே வருது அப்படின்றவங்க, நிறைய உடல் ஆரோக்கிய குறைபாடு, கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, உறவுகள் ரீதியாக பிரச்சனை, எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணுறோம், எல்லாத்துக்கும் எஃபர்ட் போடுறோம். மாணவர்களாக இருந்தோம் நாங்கள் வந்து நிறைய போராடி தான் ஒன்று ஒன்று சாதிக்கிறோம். எதுலேயுமே வந்து ஒரு முழுமையான ஒரு ரிசல்ட் இல்லை அப்படின்னு ரொம்ப அங்கலாய்ப்பு வந்து மீன ராசி லக்னக்காரர்களுக்கு. நிறைய செஞ்சாலும் அடுத்தவர்களுடைய ஏச்சு பேச்சுக்கெலாம் ஆளாகிறோமா அப்படின்றவங்களாம், இந்த ஏழரை சனிலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து கர்மாவை கழிக்கணும்னு நினச்சிக்கிறோம். அப்போ என்னன்னா நம்ம நல்லதே செஞ்சாலும் எதிராளிக்கு நம்ம வந்து கெட்டனாக தான் தெரியும். அதே போல் நம்மளையே வந்து என்ன சொல்லுவோம்னா வேறு விதமாக அவங்க வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல். உதவி பண்ணுறேன்னு வாங்க, பண்ண மாட்டாங்க. நம்ம நல்ல விதமாக நம்ம செஞ்சால் கூட அது அவனுக்கு வந்து சுயநலமாக தெரியும். நம்மளுக்கு வந்து எது வந்து நம்மளை புரிஞ்சிக்காமல் போனால் கூட அதை வந்து பெருசாக எடுத்துக்கக்கூடாது. உறவுகளே நம்மளை வந்து புரிஞ்சிக்காது, அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கக்கூடாது. தேவையில்லாமல் முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று பேசுவாங்க. அந்த காசிப்புகளெல்லாம் தவிர்க்கணும். ஒரு சில விஷயங்கள்லாம் பாருங்களேன், ஒரு சிலரை நம்மளுக்கு கண்டாலே பிடிக்காது, ஒரு சிலரை வந்து பார்த்தாலே வந்து அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். இப்படிலாம் ஒரு சூழல்லாம் ஏற்படுதுன்னா அந்த கோச்சாரத்தில் இந்த கிரக நிலைகள் வந்து அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ராசி லக்னத்திலேயே சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு இப்போ 4ல இருந்து 5க்கு அதிசார பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே வந்து நமக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் 3 8 கூடியவர் நீசம் அடைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்பான நிகழ்வு தான் அப்படின்னு சொல்லலாம். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை 7ம் 8ம் நம்மளுக்கு பரிவர்த்தனை ஆகி இருக்கும்போது, இது வரைக்கும் நான் வந்து ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடல, நான் வந்து நல்லா தூங்கலை, இந்த ஏழரை சனினால நல்ல மன வருத்தம், வலி, ரொம்ப கஷ்டம், ஒரு வந்து ஒரு டிப்ரெஷன் ஆளாயிட்டேன், ஒரு ஆங்ஸைட்டி, சொல்லலா துயரம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதை வந்து போக்கி கொடுக்க இந்த பரிவர்த்தனை ரொம்ப சிறப்பாக ஆப்டாக வேலை பார்த்துரும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் என்ன பண்ணோம், மாத ஆரம்பத்தில் ஒரு வாரத்தில் 8ல் உட்காந்துருக்கோம். நான் எவ்வளோ குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து பண்ணேன், ஆனால் வந்து எனக்கு வந்து அசிங்க அவமானம் தாமா மிஞ்சிச்சு அப்படின்றவங்களுக்கெல்லாம் மாத பிற்பகுதி உங்களுக்கு வந்து ஆறுதலையும் அதிர்ஷ்டத்தையும் அமோகமான பலனையும் தரவிருக்குது. அப்படி என்ன ஒரு மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனும் வந்து இங்கே வலிமையாகி 8ஆம் இடத்துல ஆட்சி ஆயிடுவார். 8ஆம் இடம் என்ன பண்ணுன்னா, நிறைய கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும்போது நம்மளுக்கு இந்தா புடி நீ நல்லா இரு அப்படின்னு ஏதாவது ஒன்று கொடுத்து போட்டு போவோம். அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமேல் உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு இல்லை. அதனால் சுக்கிரனும் வந்து திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தை கொடுத்துருவாரு. அவர் கொடுத்த அசிங்க, அவமானம், மனவலி இதெல்லாம், ஏன்னா எவ்வளோ கர்மா அனுபவிக்க போகிறீங்க, எவ்வளோ நாளைக்கு அனுபவிக்க போகிறீங்க, என்ன மாதிரியான கஷ்டத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் 8ஆம் இடம். அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி வரணும்னா 8ஆம் இடம் சிறப்பாக இருக்கணும். அப்போ அதே சுக்கிரன் வந்து அங்கே ஆட்சி ஆயிடுறாரா, கூடவே யார் இருக்கிறா? நம்மளுக்கு 6க்குரிய சூரியனாக அங்கே இருக்கார். நீசமாகி அவரும் நீச பங்கமும் ஆயிடுவார். இவங்க இணைவு வந்து ஏதோ ஒரு நல்லதையும் அங்கே பண்ணோம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் என்ன பண்ணுவார்? டிரான்சிட்டில் 10 நாளைக்கு அப்புறம் நம்மளுக்கு 9ஆம் இடம் போய் நம்மளுக்கு ஆட்சி ஆயிடுவார். கூடவே புதனும் பின்னாடியே போயிடுவார். அவர் முன்னாடி போயிடுறாரு புதன், பின்னாடி செவ்வாய் போயிடுறாரு. அப்போ 4 7 கூடையவரும் 9ல் போயிடுறாரு. அப்போ இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்த கஷ்டம், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்த மன வருத்தம், ஒரு சுக சௌகரியங்களை நல்லா பெருக்கிக் கொள்வது, அதே போல் ஒரு வீடு வண்டி வாகன யோகம் எல்லாம் இருந்தால் என் மனசில் நிம்மதி இல்லைன்றவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது, மனைவி கூட இருந்த அந்த சிக்கல் பிக்கல் பிடுங்கல்லாம் தீர்வது, அவங்க உங்களை புரிஞ்சுக்கிறது, நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கிறது, குடும்பமே உங்களை புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு புரிதல் ஏற்படுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே அமையும்னு சொல்லலாம். குரு சும்மா ஜம்முன்னு 5இல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து அமர்ந்து உங்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறார். 1 10 குடையவர் கூப்பிட்டு உங்களுக்கு பதவி, நீ இல்லைன்னா அந்த பதவிக்கு வேற யாரும் இல்லைப்பா, யாரையும் நாங்கள் தேர்ந்தெடுக்கலன்னு ஒரு மனதாக நீங்கள் தேர்ந்தெடுக்க போறீங்க. ஒரு நியமன பதவி உங்களுக்கு கௌரவ பதவி உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல வந்து ஒரு சமூகத்தில் மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், கௌரவம், ஆன்மீகம் சார்ந்த பணிகளை உங்களுக்கு வந்து முன்னிறுத்தி செய்வது, ஒரு கும்பாபிஷேகம் செய்வது, ஒரு ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள், தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிணக்குகள் நீங்குவது, தந்தையின் உடல் ஆரோக்கியம் நல்லா சிறப்பாவது, தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது. உங்கள் ராசியே பார்க்கறதுனால இது வரைக்கும் இருந்த அந்த மனக்குழப்பம், அந்த மன அழுத்தம், டிப்ரெஷனு இதெல்லாம் தீர்ந்து ஜம்முன்னு ஒரு தெளிவான நிலைக்கு, ஒரு தெளிவான சிந்தனைக்கு, ஒரு தெளிவான கண்ணோட்டத்துக்கு, நல்ல ஒரு புத்தி ஆற்றலோட குரு அங்கேருந்து ஸ்டைலாக பார்ப்பார் அப்படியே சனியை, ஜென்ம சனியை. ஏன்னா அந்த ஜென்ம சனி வரும்போது நல்லதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது, கெட்டதில் தான் போய் தொப்புக்கிட்டேன்னு விழுவோம், செம்மறி ஆடு விழுற மாதிரி. நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது, கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி இருக்கும். எதிரில் நல்லது கெட்டது ரெண்டு இருந்தால் கெட்டது தான் நம்ம பார்வைக்கு தெரியும், நல்லதை நம்ம உணரக்கூட முடியாது. அப்பேற்பட்ட ஒரு சூழலை நீக்கி நம்மளை சிறப்பாக உத்வேகத்துடன் புது எனர்ஜியுடன் நம்மளை பயணிக்க வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்து வகையிலையுமே ஒரு மனநிறைவான பலன்களை தரும். 11ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய ஹியூஜ் நெட்வொர்க்கில் ஒரு சோஷியல் வந்து ஒரு அவேர்னஸோட 4 பேருக்கு ஒரு நல்ல நீங்கள் எப்பயோ செஞ்ச அந்த தான தர்ம புண்ணிய காரியங்கள்லாம் உங்களுக்கு இப்போ வந்து நன்மையாக வந்து நடக்கும். நல்ல ஒரு தொழில் மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், நல்ல பொருளாதார வருவாய், குழந்தை பாக்கியம். இந்த மீனத்தில் வந்து எழுதப்படாத விதி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்திர சம்பந்தமான ஒரு தடை தாமதம் இதெல்லாம் இருக்கிறது. நல்ல அருமையான ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். இந்த ஐவி இந்த இதெல்லாம் சொல்கிறாங்களே, அதுக்கெல்லாம் எத்தனையோ லட்சம் செலவாகுது. இப்போ அந்த மாதிரி இல்லாமல் இயற்கையாகவே இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சத்தாகவே இப்போ போய் குலதெய்வ கோயிலில் ஒரு பொங்கல் வச்சு ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா இயற்கையாகவே நீங்கள் கருத்தரிப்பது உண்மை. நிறைய வந்து அபார்ட்லாம் ஆயிடுதுல, அம்மா ஒரு 30-40 நாள் தள்ளி போயிடலாம் எனக்கு அபார்ட் ஆயிடுச்சு, குழந்தையே நிற்க மாட்டேதுமான்னு எத்தனை பேர் மன வருத்தப்படுறீங்க. அவங்களுக்கெல்லாமே இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான புத்திர பாக்கியத்தை கொடுக்கறதுக்காக ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு 5இல் வரக்கூடிய குரு 11ஆம் இடத்தை வந்து சிறப்பாக பார்த்து உங்களுக்கு ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்ப 9, 11 ராசியை பார்க்கும்பொழுது மீனத்திற்கு அடித்தது ஜாக்பாட்டு, அடித்தது வந்து அபூர்வமான ஒரு அதிசயமான அற்புதமான மாற்றங்கள், திருப்பங்கள், ஏற்றங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, வண்டி, வாகன யோகம், நல்ல பொருளாதார முன்னேற்றம், நல்ல கெரியர் எல்லாமே போடுங்க லிஸ்ட்டை, எல்லாத்தையும் டிக்கு போடுறாரு. 5இல் வந்த குரு உங்களுக்கு அம்சமான பலன்களை அத்தாட்சிக்கு நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா சொல்லுவாங்க குரு கெஞ்சனாலும் கிடைக்காதுன்னுவாங்க இல்லையா? இப்போ எல்லாமே பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள். என் புள்ள படிப்பானா, என் புள்ள பெரிய ஆளாவானா, என் புள்ள போனா பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு என்னை வந்து பாப்பானா, என் பொண்ணு போனா என் அவ இஷ்டப்பட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை திரும்பி வந்து பாப்பாளா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்த பெற்றோர்களின் மன தாக்கங்கள், மன கவலைகள் எல்லாத்தையும் போக்கி குழந்தை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயமான விஷயங்களுக்கும் நீங்கள் போட்ட திட்டங்கள் சிறப்பாக கொடுப்பதும், உங்களுடைய முதலீடுகள் உங்களுக்கு திருப்பி கிடைத்து எல்லா வகையிலையுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். மீனத்துக்கு தான் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த மாதம் வந்து அதிரடியான மாதம், சரவடியான மாதம். ஏன்னா நல்லா வந்து உங்களுக்கு தீபாவளி முடிஞ்சு மறுநாள் லட்சுமி குபேர பூஜை முடிஞ்சு அதுக்கப்புறம் சஷ்டியில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க பாருங்க. அப்படி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பம், தனம், பாக்கியம் கொடுத்து நல்ல பாக்கியத்தையும் கொடுக்க வள்ளல் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறார். அப்போ எப்படி இருக்குது பாருங்க மீனத்துக்கு நல்ல வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை. இது வரைக்கும் கொக்கு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிறீங்க ஒரு நல்ல வரனுக்குன்னா அந்த நல்ல வரனை பார்த்து கொடுக்க போகுது. 30 வயசை கடந்துருச்சுமா, எனக்கு எப்பம்மா கல்யாணம் அப்படின்றவங்களுக்குலாம் ரொம்ப அருமையாக லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைச்சிது அப்படின்னு சொல்கிற மாதிரி மன நிறைவாக என்னுடைய துணையை நான் எப்போ பார்ப்பேன் அப்படின்னு காத்து கொண்டிருக்குது மீனம். அந்த காத்திருப்பு இப்போ உங்களுக்கு வந்து உண்மையான உங்களுடைய கனவு நாயகன் நாயகியை வந்து காணக்கூடிய அருமையான நேரம். அனைத்திற்குமே அற்புதமான பலனுக்கு குரு வித்திடுகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லாமே பிளான் பண்ணுங்க, லிஸ்ட்டை போடுங்க, சிறப்பாக வந்து திட்டம் தீட்டுங்க, செயல்படுங்க. வெற்றி உங்களின் கையில். மீன ராசி லக்னக்காரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வரைக்கும் 12 ராசிக்கான வந்து பலன்களை, ஐப்பசி மாதத்துக்குரிய பலன்களை வந்து பார்த்துருக்குறோம். இதில் நான் சொல்லியிருக்க பலன்கள்லாம் 30% நடந்தாலே பெரிய விஷயம். மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக காணலாம். உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து பொருளாதாரம் சார்ந்து வேகமாக நடப்பெற போகுதா, இல்லை உறவுகள் சார்ந்து திருமணம் குழந்தை பாக்கியத்தை தரப்போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது மட்டும் நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு கீழ்கண்ட எண்ணை வந்து தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.